அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அண்மையில் கம்பைன் கிராஜுவேட் லெவல் C G L எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த C G L எக்ஸாம்னா என்ன, இந்த C G L எக்ஸாமோடைய ஸ்டேஜஸ் எப்படி இருக்கும், இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி தயாராகிறது அப்படின்றதற்கான ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ன்றது என்னன்னே தெரியாத மாணவர்களாக இருக்கலாம் நீங்கள், இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டுமே எழுதக்கூடிய ஒரு மாணவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கூட உங்கள்கிட்ட ஒரு டிகிரி இருக்குது, ஏதோ ஒரு டிகிரி, அது வந்து பிஏவாக இருக்கலாம், பிஎஸ்சியாக இருக்கலாம், whatever it maybe, எந்த ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த தேர்வுக்கு எலிஜிபிள், நீங்கள் இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா group B and group C level of post. Group பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா by adding all the allowances வந்து உங்களுக்கு ஒரு ஒன் லேக் கிட்ட வந்து சேலரி இருக்கும். குரூப் சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கூட ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி தௌசண்ட் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த group B and group C post எல்லாமே, அதில் இருக்கக்கூடிய போஸ்ட் நேச்சர் எல்லாமே ஆல் இந்தியா போஸ்ட்டு, அதாவது இந்தியாக்குள்ள அக்ராஸ் the country நம்மளை எங்கே வேணாலும் பிளேஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த S S C நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகள்லையும் இது வந்து பின்பற்றுவாங்க. ஸோ இந்த C G L எக்ஸாமுமே அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமுக்கு தயார் ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜஸ் நம்ம என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒன்று டயர் டூன்னு ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன படிக்க வேண்டியது ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிகே அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். என்னென்னலாம் படிப்போம்னா சயின்ஸு, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, அப்புறம் எக்கனாமி, இந்த ஜியாகிரஃபி, இந்த எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம படிக்கிறோம்ல, அதில் நம்ம என்னென்னலாம் படிக்கிறோமோ அதை வந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்கு நமக்கு ஜென்ரல் அவேர்னஸ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலே இந்த தேர்வுகளை நம்மளால் எளிமையாக கிராக் பண்ண முடியும். பட் S S C தேர்வுகளை நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு ரெண்டு விஷயத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்று என்னன்னா மேத்தமெட்டிக்ஸ், அதாவது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்லையும் ரீசனிங்லையும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். நமக்கு வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று ஸ்பீடு, இன்னொன்று அக்யூரசி. அதாவது இந்த தேர்வே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டயர் ஒன்று வந்து ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு. அந்த ஒன் ஹாரில் ஹண்ட்ரட் கொஷின்ஸை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஒரு கேள்விக்கு ரெண்டு மதிப்பெண்கள், அப்போது நூறு கேள்விக்கு இரநூறு மதிப்பெண்கள் ஆச்சு. ஒவ்வொரு கேள்விக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்குது. நம்ம டிஎன்பிஎஸ்சிலாம் எல்லா கொஷினுமே நாம் அட்டன் பண்ண சொல்லுவோம். டூ ஹண்ட்ரட் கொஷின் கேட்குறாங்களா, இரநூறு கொஷினுமே தெரியுது தெரில அட்டன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். பட் அது மாதிரி S S C நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து நெகட்டிவ் மார்க்கிங்கை பாயிண்ட் ஃபைவ் வந்து நெகட்டிவ் மார்க்கிங்கில் போகும். அதாவது ஒன் ஃபோர்த்து, ஒரு கேள்விக்கு ரெண்டு மார்க்கை நான் ஆல்ரெடி சொன்னேன். அதில் ஒன் ஃபோர்த் எவ்வளோனா point five point five mark வந்து நீங்கள் எழுதக்கூடிய ஒரு ஒரு தவறான கேள்விகளுக்கும் உங்களுக்கு டிடெக்ட் ஆகிட்டே வரும். அதனால கேள்விகள் வந்து நமக்கு சரியாக தெரிகிற கேள்வியை நம்ம அட்டன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது கேள்விகள் சரியாக நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கணும். எழுபதுலேருந்து எண்பதுன்றது எப்படின்னா, கேள்வித்தாள் ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எண்பது கேள்விகளை தாண்டியும் நம்ம நம்மளுடைய அட்டம்ப்டை நம்ம கொடுக்கலாம். கேள்வித்தாள் ஒரு மாடரேட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு, கேள்வித்தாள் ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்னா எழுபது. எக்ஸாமுடைய நேச்சர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நிறையா ஷிஃப்ட்டில் வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம் ஈஸியாக இருக்கும், ஒரு எக்ஸாம் மாடரேட்டாக இருக்கும், ஒரு எக்ஸாம் டஃப்பாக இருக்கும். அப்போ எல்லாத்தையுமே ஒரு uniformity, to maintain the uniformity என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து ssc வந்தோடைய டிஸ்கிரிப்ஷனை பொறுத்து அது வந்து மாறுபடும். ஒரு நார்மலைசேஷன், ஒரு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஒரு நார்மலைஸ் பண்ணி உங்களுடைய கட் ஆஃப் ssc வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து ssc வந்து செயல்படும். அதனால நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பீடை கண்டிப்பாக வந்து நாம் இம்ப்ரூவ் பண்ணணும். அதாவது கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மணி நேரத்தில் அதிகமான கொஷின் நம்ம எழுதணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ அது ரொம்ப முக்கியமோ அக்யூரஸியும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர். அதாவது நம்ம எழுதுகிற கொஷினில் அரௌண்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நம்ம அக்யூரேட்டாக அக்யூரஸியை நம்ம மெயின்டைன் பண்ணணும். எண்பது கேள்விகள் நம்ம எழுதுறோம்னா அதில் ninety percentage of the questions வந்து கரெக்டாக வந்து நம்ம எழுதணும். இதுதான் ஸ்பீட் அக்யூரசி. இது வந்து bank exam, S S C exam, R R B exam மூணுக்குமே வந்து இது பொருந்தும். இது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்துலேயுமே இந்த ஸ்பீட் அண்ட் அக்யூரசி வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். யூபிஎஸ்சிக்கு மட்டும் அது தனி, அது வந்து மதர் ஆஃப் ஆல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த எக்ஸாம் மட்டும் நீங்கள் இதில் சேர்க்காதீங்க. அதை தவிர்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளுமே உங்களுக்கு இந்த speed and accuracy plays a vital. இப்போ இந்த சிஜிஎல்லை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுத்துருந்தேன் ஷார்ட்டாக. சிஜிஎல்னா என்ன, தேர்வுகளுக்கு நம்ம என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு ஓவர் வியூ மாதிரி ப்ரீஃபாக பார்த்தோம். இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய இந்த SSC CGL தேர்வை பற்றின ஒரு சில முக்கியமான தகவல்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த சிஜிஎல்ல இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாமே group B and group C level of post அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் ஏஜ் லிமிட்டை நம்ம பார்க்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் group B and group C போஸ்ட்னு ரெண்டு விதமான போஸ்ட் இந்த சிஜிஎல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். குரூப் பி போஸ்ட் அப்படின்னா முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் eligible. And group C post அப்படின்னா இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். இந்த தேர்வு வந்து உங்களால் எழுத முடியும். இது வந்து ஓசி கேட்டகரி கேண்டிடேட்டுக்கான ஏஜ் லிமிட் தான் இது. நீங்கள் வந்து ஒரு பிசியில் வரீங்க, ஓபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு அவங்க இந்த ரிசர்வேஷன் வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுப்பாங்க. நான் கிரீமி லேயர்னா என்ன, கிரீமி லேயர்னா என்னன்றதை நம்ம செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ஓபிசி நான் கிரீமி லேயர் பிரிவில் நீங்கள் வரீங்க அப்படின்னா ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வரும். அதாவது குரூப் பி போஸ்ட்டுக்கு முப்பத்தி மூணு வயசும், குரூப் சி போஸ்ட்டுக்கு முப்பது வயசு அப்படின்னு சொல்லி வரும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ப்ளஸ் அஞ்சு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதாவது முப்பதுனா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க எழுதலாம், இருபத்தி ஏழுனா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவங்களால இந்த தேர்வை எழுத முடியும். இதுல இருக்கக்கூடிய பணியிடங்கள் எல்லாமே வேரியஸ் மினிஸ்ட்ரிஸ் வந்து இதில் இந்த தேர்வு மூலியமா, இந்த சிஜிஎல் எக்ஸாம் மூலியமா ஆட்களை தேர்வு செய்வாங்க. அதாவது railway ministry, external affairs ministry, வெளியுறவுத்துறை அமைச்சகம், அப்புறம் various boards, C B I, narcotics department, அப்புறம் இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர். இந்த பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற அந்த போஸ்ட் வந்து குரூப் சி போஸ்ட் தான். பட் குரூப் சி போஸ்ட்ல அது வந்தாலும் உங்களுடைய லெவல் ஆஃப் பே அப்படின்றது குரூப் பி லெவல் ஆஃப் பேக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் வயசு வரம்பு வந்து முப்பது வயசு உச்சபட்ச வயதாக இருக்கும். பி ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, எஸ்சி அண்ட் எஸ்டி பிரிவினருக்கு முப்பத்தி ஐந்து வயசு வரைக்கும் அவங்களால இந்த தேர்வை வந்து எழுத முடியும். இது வந்து income tax inspector group C post தான். பட் இருந்தாலும் இந்த குரூப் பி போஸ்ட்டுக்கு வரக்கூடிய இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான் அதுக்கும் பொருந்தும். அந்த இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டருக்கான சேலரியும் குரூப் பி லெவல் ஆஃப் போஸ்ட்டுக்கு ஈக்குவலாக தான் இருக்க போகுது. அப்புறம் இந்த தேர்வை எழுதணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி உங்கள்கிட்ட இருந்துச்சுனாலே உங்களால் இந்த தேர்வை எழுத முடியும் அப்படின்றத சொல்லிட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிஜிஎல்ல இருக்கக்கூடிய மொத்த வேகன்சியோட எண்ணிக்கை வந்து பதினான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து இருக்கு. இது வந்து ஒரு ஹியூஜ் வேகன்சி. இந்த மாதிரியான வேகன்சி எல்லாமே எப்பயாவது தான் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக தமிழக மாணவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நம்ம எப்போதுமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அதிகமான ஃபோக்கஸ் வந்து நம்ம கொடுப்போம். அந்த ஃபோக்கஸில் நம்ம இந்த ssc எக்ஸாமுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம கொடுத்தாலே, அதில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் ஒரு fifty percentage of the time இதில் ஸ்பெண்ட் பண்ணாலே நம்மளால் இந்த தேர்வுகளை எளிமையாக கிராக் பண்ண முடியும். சொன்ன மாதிரி அந்த ஸ்பீடையும் அக்யூரஸியையும் நீங்கள் வளர்த்துக்குங்க. வரக்கூடிய வீடியோஸில் நான் வந்து எப்படி இந்த தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்றத பற்றின நிறையா வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் என்னோட சேனலில். இப்போ நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் டேஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிஜிஎல்ல முக்கியமான நாட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டேட்டு. இந்த சிஜிஎல் எக்ஸாமுக்கு என்னைக்குள்ளே நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபோர்த்துக்குள்ளே இந்த தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஜூலை ஃபோர்த்து லெவன் பிஎம்குள்ளே வந்து நீங்கள் இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணி ஆகணும். பட் லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், முன்னாடியே வந்து இந்த தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. எக்ஸாமுக்கான ஃபீஸ் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோம்னா நூறு ரூபாய் தான் அந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ். இது வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரி, அப்புறம் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஹண்ட்ரட் ருபீஸை. நீங்கள் வந்து ஒரு விமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது இந்த தேர்வுக்கு. தென் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் ஃபீஸ் வந்து இந்த C combine graduate level exam எழுதுறதுக்கு ஃபீஸ் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து டயர் ஒன் எக்ஸாம் வந்து பதிமூணாம் தேதி ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சு முப்பதாம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இது வந்து நடக்க போகுது. இந்த தேர்வு வந்து அக்ராஸ் the country வந்து இந்தியா ஃபுல்லா வந்து இந்த தேர்வு இந்த தேதிகளில் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பதிமூணு ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சு முப்பது ஆகஸ்ட் வரைக்கும். நெக்ஸ்ட் டயர் டூ எக்ஸாமுக்கான தேர்வு என்னைக்கு நடக்கும்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டேட்டும் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணல. இந்த டயர் ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அதற்கான டேட்டை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த SSC CGL தொடர்பாக ஒரு இன்ட்ரோடக்ஷனை இந்த வீடியோவில் நான் வந்து தந்திருக்கேன். இனிமே வரக்கூடிய நாட்களில் SSC CGL ரிலேட்டடாக நிறையா வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். தென் ssc ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ரொம்ப எளிமையாக எல்லாராலையுமே கிராக் பண்ண முடியும். ஒரு டூ மந்த்ஸ் டைம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இந்த தேர்வை உங்களால் கிராக் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்களால் இந்த தேர்வை எளிமையாக கிராக் பண்ண முடியும். பட் என்னன்னா நம்ம படிக்கக்கூடிய டாபிக்ஸோடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு சரியாக புரிஞ்சிருக்கணும். மேத்தமெட்டிக்ஸ்னா அந்த ஆப்டிடியூடை எவ்வளோக்கு எவ்வளோ துரிதமாக சால்வ் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். துரிதமாக சால்வ் பண்ணுறதை விட அந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான விடை நம்ம அளிக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் இந்த தேர்வை கிராக் பண்ண முடியும். இந்த SSC CGL எக்ஸாம் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you.